வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த சைட்டு காட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 வீட்டுக்கு மேலே ஆகிருக்குதுங்க. இப்போ நாம் பார்க்குற பூமிங்க சைட்டு போடுறதுக்கு அருமையான இடங்க இது. இந்த சைட்டு காட்டுக்குள்ளேயே வந்துங்க தடம் வந்துங்க இந்த இடத்துலையே வந்து முட்டுதுங்க. இப்போ இந்த நிறைய போட்டிருக்குது பாருங்கள், இதுதான் வந்துங்க இடங்க. இது நல்லா ஸ்கொயரான பூமிங்க. இது கரெக்டாக 1 ஏக்கரா 10 சென்ட்டுங்க. இது சைட்டு போட்டுங்க வீடு கட்டி வைக்கிறதுக்கு அருமையான இடம். லோ பட்ஜெட்லேங்க இந்த மாதிரி சைட்டு போடுற காடுங்க இப்போதைக்கு இந்த ஏரியாவிலேயும் சுத்தமாகவே இல்லைங்க. இது அருமையான இடம். இது வந்து தெற்கு பார்த்த மாதிரி வந்துங்க இருக்குது. ரோடு பேஸில் வந்துங்க தெற்கு பார்த்த மாதிரி வந்துங்க இந்த இடத்துலையே வந்துங்க டச் ஆகுது. ஸ்கொயராக இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா DTCP approval site போட்டுங்க விற்றுருக்குறாங்க. நீங்களே பார்க்குறீங்க, நிறைய வீடுகள் இருக்குது பாருங்கள். இதான் வந்துங்க அந்த சைட்டுங்க. இது இந்த சைட்டு தடம் வந்துங்க இதுலேயே வந்துங்க இந்த தார் ரோடு பேஸ்லேயே வந்து நம்ம இடத்துல வந்து டச் ஆகுது. நம்ம பார்க்கக்கூடிய இடம் இது வந்து DTCP approval சைட்டுங்க. இது நாமளும் அப்ரூவல் பண்ணி விற்கிறதுக்கு அருமையான இடங்க. இது லோ பட்ஜெட்டில் ஒரு சைட்டு வாங்கி நம்ம சைட்டு போட்டு விற்கணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க தாராளம் இந்த இடத்த பார்க்கலாம். இல்லை ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒரு 2 பேரும் கூட சேர்ந்து கூட வாங்கி ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒரு 50-50 சென்ட்டும் கூட பிரிச்சுக்கலான்னாலும் ஏற்ற இடங்க இது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டங்க. ஊத்துக்குளியிலேருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு 7 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து உங்களுக்கு ஈரோடு மாவட்டத்தில் வந்து சேரும்.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.